ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த புதிய மாதத்துக்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் தந்ததான வேத வாக்கியத்தை நம்ம வாசித்து இந்த மாதத்தினுடைய துவக்க செய்தியாக கொஞ்ச நேரம் அதை தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். யோவான் ஏழாம் அதிகாரம் பதினெட்டு. சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. He that speaketh of himself seeketh his own glory, but he that seeketh his glory that sent him, the same is true, and no unrighteousness is in him. கண்களை மூடி கர்த்தருக்கு முன்பாக நம்மை நாம தாழ்த்தோம். மிக அருமையான ஒரு வார்த்தை. நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம், நாம் என்ன தேடிக்கொண்டிருக்கிறோம் என்கிறதெல்லாம் இந்த மாதத்துல நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். அதற்கு துவக்கமாக இந்த வேளையை நாம பயன்படுத்தி கொள்வோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, கடந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே நீர் உண்டாக்கின ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து தேவரீர் உம்முடைய வார்த்தையின்படியே எங்களை காத்து ஆண்டவர் எங்களை கைவிடாதபடி எந்த சூழ்நிலையிலே நாங்கள் காணப்பட்டாலும் இந்த உலகத்தின் காரியங்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்து கொண்டிருந்தாலும் எல்லா வேளைகளிலும் ஆண்டவரே நீர் போதுமானவராய் இருந்ததை உணரச் செய்தீங்க. அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களுக்கு முன்பாக கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறதான இந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே ஆண்டவரே எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். வருகிற மாதத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. அந்த மாதத்திலே எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் அப்புறப்படுத்தி உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தாவே உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவினாலே கர்த்தாவே எங்களை நிரப்புவீராக. தொடர்ந்து என் கர்த்தர் எங்களுக்கு போதுமானவராய் இருந்தார் என்று சொல்லி வருகிற மாதத்தின் கடைசியிலே என் கர்த்தரை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த தியான வழியினுடைய தலைப்பு, நீ அனுப்பப்பட்டதினுடைய நோக்கத்தை மறவாதே. Do not forget the purpose for which you were sent. சுய மகிமையை தேடாதே. இதை வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், சுக சுய மகிமையை தேடாதே. Do not seek your own glory. உன்னை அனுப்பினவரின் மகிமையை நீ தேட வேண்டும். உன்னை அனுப்பினவரின் மகிமையை தேட வேண்டும் என்றால் உன்னை அனுப்பின கர்த்தருடைய மகிமையை நீ அறிவிக்க வேண்டும் என்று அர்த்தம். உன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடணும்னா சுய மகிமையை தேடுறதுன்னா என்ன அர்த்தம்?
நம்முடைய மகிமையை விரும்பி நம்மளை குறித்த காரியங்களை அதிகமாக பேசி கொண்டிருக்கிறது தானே. அப்ப நம்மை அனுப்பினவருடைய மகிமையை தேட வேண்டும்னா எங்கேயோ போய் தேடுறது கிடையாது. அவருடைய மகிமை என்னன்னு அறிந்திருக்கிறோம். அவரை அறிவிப்பது தான், அவரை பறைசாற்றுகிறது தான், அவர் என்ன சொன்னாரோ அதை செய்கிறது தான் அவருடைய மகிமையை தேடுகிறதான காரியம். அப்ப you must seek the glory of that sent you. You are sent to proclaim the glory of the Lord. நாம அழைக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை கேட்டால் நீங்க எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவீங்களா? அதை நம்ம மறக்கவே மாட்டோம். எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஈஸியாக சொல்லிடுவோம். தேவ பிள்ளைகளாய் இருக்கும்படியாய், ரட்சிக்கும்படியாய், பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியாய், இப்படி என்ன பண்ணலாம், நிறைய லிஸ்ட் பண்ணலாம். அதை நம்ம மறக்க போறது கிடையாது. நிச்சயமாக அது நமக்கு தெரியும். அழைக்கப்பட்டவர்கள்ல எல்லாரும் வராங்களா ஆண்டவர்கிட்ட அப்படின்னு சொன்னா சிலர் வருகிறார்கள். வருகிறவர்களே அவர் என்ன பண்றாரு? தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொண்ட எல்லாரையும் அனுப்புகிறார். அப்படிதானே? அப்ப அழைக்கப்பட்டவர்கள் அனுப்பப்படுகிறவர்கள் என்கிற காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எல்லாரையும் அழைக்கிறார். தாம் உண்டாக்கின எல்லா சனத்தையும் தான் அழைக்கிறார் தன்னை நோக்கி. ஆனால் வருகிறவர்கள் சிலர், அவர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அதுல சிலர் அனுப்புறாரா, எல்லாரையும் அனுப்புறாரா? எப்படி நினைக்கிறீங்க? எல்லாரையும் புறப்பட்டு போங்கள் என்று எல்லாருக்கும் தான் ஆண்டவர் சொன்னார்ல. அப்ப அவரிடத்திலே வந்தவர்கள் எல்லாரையும் அவர் தெரிந்து கொண்டு அவர்கள் எல்லாரையும் அவர் அனுப்புகிறார் என்பது வேதத்திலே சொல்லி இருக்கிறதான ஒரு காரியம். அப்ப எதற்காக அழைக்கப்பட்டோம் என்கிற கேள்வி வந்ததுன்னா, நித்திய ஜீவனை அடையும்படி அழைத்தார். சமாதானத்தை கூறிதான் அழைத்தார். சமாதானத்தை கூறி சமாதானத்தை பெறும்படி அழைத்தார். ஆசீர்வதிக்கப்பட அழைத்தார். சாபத்தில காணப்படுகிற அல்லது சாபத்தினுடைய காரியத்தினாலே வீழ்ந்து இருக்கிறதான அதனுடைய கான்சிக்வன்சஸை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நம்மை ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆசீர்வதிக்கிறதற்காக நம்மை அழைத்தார். தேவ பிள்ளைகளாக மாற அழைத்தார். தேவனோடு வாழ அழைத்தார். நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்கலாம். இது எல்லாமே நித்திய ஜீவனை குறித்தான காரியம். இதுதான் அழைத்தார் நம்மள. அப்ப அழைக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை நம்ம மறவாது இருக்கிறது போல அனுப்பப்பட்டதனுடைய நோக்கத்தை நம்ம மறவாது இருக்க வேண்டும். அதுதான் இந்த வசனம் சொல்லி கொடுக்கிற காரியம். என்ன வசனம் வாசிக்கலாம் பாருங்க. சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவரின் மகிமையை. அப்ப நம்மளை அனுப்புறார் ஒருத்தர், நம்முடைய தேவன் நம்மளை அனுப்புகிறார். அனுப்புகிறவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்திலே அநீதி இல்லை அப்படி சொல்லி வாசிக்கிறோம். அப்ப இது என்ன கற்றுக் கொடுக்கிறது? ரட்சிக்கப்படுதலையும் ரட்சிக்கப்பட்டவர்கள் அவராலே அனுப்பப்பட்டு அவரை குறித்து அறிவிப்பதையும் குறிக்கிறதான ஒரு வார்த்தை. அது நம்ம மேல விழுந்ததான கடமை. அப்ப அழைக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை நாம அறிந்திருக்கிறது போல அனுப்பப்பட்டதனுடைய நோக்கத்தையும் நம்ம மறவாதிருக்க வேண்டும். எதற்கான வேண்டும்? நித்திய ஜீவனை அடைய மற்றவரை அழைக்கணும். நம்ம பெற்றிருக்கோம்னு சொல்றோம் இல்லையா, எவ்வளவு சந்தோஷமா நம்ம சொல்றோம். அதே போல நித்திய ஜீவனை மற்றவர்கள், ஆண்டவரை அறியாத, இன்னும் நித்திய ஜீவனை பெறாத, அந்த வாக்கு தத்துவத்துக்குள்ளே வராதவர்கள் ஆனவர்களை நித்திய ஜீவனை அடைய நாம் அழைக்க வேண்டும் என்பதற்கு தான் ஆண்டவர் நம்மளை அனுப்புறார். சமாதானத்தை பெற்றுக்கொள்ள மற்றவரை அழைக்கணும். இப்ப நமக்கு சமாதானத்தை கூறின ஆண்டவர் மற்றவர்களுக்கு போய் சமாதானத்தை கூற சொன்னார், அப்படிதானே? சமாதானத்தை கூறுதல் என்றால் சுவிசேஷத்தை கூறுவது, சத்தியத்தை கூறுவது இல்ல, ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை காண்பிக்கிற காரியம். அப்ப நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறபடினாலே மற்றவர்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதற்காக அழைக்க நாம அனுப்பப்பட்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளாக மாறி இருக்கிற நாம மற்றவரும் தேவ பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று அவர்களை அழைக்கிறதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம். அவர்களும் தேவனோடு வாழ அவர்களை நாம அழைக்கணும். நாம தேவனோடு கூட வாழ போகிறோம், அந்த ஒரு சந்தோஷம் நமக்கு காணப்படுது. ஒரு நாள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து அவருடைய பிள்ளைகளாக என்றும் வாழப்போகிறோம் என்கிறதான அந்த தைரியத்தை நாம பெற்றிருக்கிறோம் அல்லவா? அப்ப மற்றவர்களுக்கும் இந்த காரியத்தை சொல்லி அழைக்க வேண்டும் என்பதுதான் அனுப்பப்பட்டவர்கள் மேல விழுந்ததான கடமையாய் காணப்படுது. நம்முடைய அழைப்புல தேவனுடைய விருப்பம், அவர் நம்ம மேல வைத்ததான அன்பு, நம்முடைய நன்மை அடங்கி இருக்குது. அப்படிதானே? என்ன நன்மை? அப்படியே விட்டோம்னா நம்ம ஒரு நாள் என்ன பண்ணுவோம்? இந்த தேவனாலேயே அழிக்கப்பட்டு விடுவோம். அப்படிதானே? ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக மனுக்குலம் செயல்பட்டபடினாலே, அந்த மனுக்குலத்தின் ஒரு அங்கமாக நாம் இருக்கிறபடினாலே, அந்த தேவன் இறங்கி வந்து அழைத்ததான அழைப்பை நாம பெற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அழிக்கப்பட்டுருவோம். அப்ப தேவனுடைய விருப்பம் அன்பு மாத்திரமல்ல, நம்முடைய நன்மையும் அழைப்பில அடங்கி இருக்கிறது. ஆனால் அனுப்பப்பட்டதுல என்ன காணப்படுதுன்னா, தேவன் மற்றவர்கள் மேலேயும் வைத்திருக்கிறதான அந்த அன்பு, அவருடைய விருப்பம், மற்றவர்களுடைய நன்மை அதுல அடங்கி இருக்கிறது. அப்ப அழைக்கப்பட்டு வந்தபோது நன்மையை பெற்றுக்கொண்டோம். ஆனால் அனுப்பப்படுகிறதுல என்ன அடங்கி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய நன்மை அல்ல, அவர்களுடைய மற்றவர்களுடைய நன்மை அடங்கி இருக்கிறது. அப்ப அழைப்பை மட்டும் ஏற்பது பேர் என்ன சொல்லலாம்? சுயநலம். தப்பு கிடையாது. ஆண்டவர் வந்து நம்ம மேல வைத்த அன்பினால் தான் அழைக்கிறாரு. அப்ப அழைப்பை மட்டும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றால் அது சுயநலம். ஆனால் அனுப்பப்பட்டதான காரியத்தை உணர்ந்து நான் செயல்படுவேன் என்பது பொது நலம். அப்படிதானே? மற்றவர்களுடைய நலன் அதுல அடங்கி இருக்கிறது. அழைப்பை மட்டும் ஏற்றுக்கொண்டால் நாம் பரலோகத்துக்கு போயிட முடியும். ஆனால் அழைக்கப்பட்டவனிடத்துல ஆண்டவர் அவனை அனுப்பும் பொழுது, நான் உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லும் பொழுது, உன்னுடைய சுய மகிமையை நீ தேடாத, உன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடு என்று சொல்லி அனுப்பும் பொழுது அதுல என்ன அடங்கி இருக்கிறது என்று சொன்னால், என் மேல் வைத்த அன்பு விருப்பம் மாத்திரமல்ல, மற்ற ஜனத்தின் மீதும் ஆண்டவர் வைத்திருக்கிற அன்பையும் விருப்பத்தையும் பொது நலத்தையும் ஆண்டவர் அந்த இடத்துல பேசுகிறதான காரியமா இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொன்னா சுவிசேஷ வார்த்தையில சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பி பேசுகிறதான காரியம். அதை உன்னுடைய காரியத்துக்காக அல்ல, என்னுடைய காரியத்துக்காக நீ அதை செய்ய வேண்டும், என்னுடைய விருப்பத்திற்காக நீ அதை செய்ய வேண்டும், அதுல நான் அவர்கள் மேல வைத்திருக்கிறதான அன்பும் அடங்கி இருக்கிறது என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதான காரியம். கண்களை மூடி அப்படியே நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? சுயநலவாதிகளாக மாத்திரம் இருக்க போகிறோமா, அல்லது பொது நலத்தையும் விரும்ப போகிறோமா? மற்றவருடைய நலத்தை நாம் விரும்புவோமானால் எப்படியாவது ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களுக்கு சம்ஹாவ் கொண்டு போகிறதற்கு நாம் என்ன பண்ண வேண்டும்? பிரயாசப்பட வேண்டும். ஆண்டவர் இந்த மாதத்துல இப்படிப்பட்டதான அந்த விருப்பத்தை நமக்குள்ளே புதுப்பிப்பாரா? நமக்குள்ள விருப்பம் இல்லைன்னா கிடையாது, விரும்புகிறோம் தான், செய்கிறோம் தான், முயற்சி செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம். ஆனால் அதில் அநேக நேரங்களில் தளர்ந்து போனவர்களாகவும் நம்ம காணப்படுகிறோம். கர்த்தர் இந்த நாள்ல திரும்பவும் இந்த மாதத்துல இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறபடினால நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்ள, புதுப்பித்துக் கொள்ள, கர்த்தருக்குள்ளே தேற்றிக் கொள்ள, தொடர்ந்து கர்த்தருடைய காரியங்களை சோர்ந்து போகாம செய்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, நீர் ஒரு மனிதனுடைய நன்மையை மாத்திரமல்ல, அந்த மனிதன் மூலமாக அவனை சுற்றி இருக்கிற ஜனங்களும் நன்மையை பெற வேண்டும் என்று விரும்புகிறபடியினாலே ஒரு மனிதனை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும் பொழுது அவனை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரே நீர் விரும்புகிறபடியினாலே ஆண்டவரே நீர் இறங்கி வந்தபொழுது உம்மிடத்திலே வந்தவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆண்டவரே நீர் இருந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது அவனை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றும், ஆண்டவரே இஸ்ரவேலை குறித்து நீர் பேசும் பொழுதும் அவனை ஆசீர்வதிக்கிறவர்கள், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றும், உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லியும் ஆண்டவர் சொன்னதான வார்த்தைகளை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே சாபத்திலிருந்து விடுதலையாகி ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்குள்ளாக வந்ததான ஜனம், மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக அனுப்பப்பட்டதான ஜனம், அழைப்பை மாத்திரம் தெரிந்து கொண்டு ஆண்டவரே அழைக்கப்பட்டவர்கள் என்ற சந்தோஷத்துக்குள்ளே திளைத்து கொண்டு மாத்திரம் இராதபடி எனக்கு ஒரு கடமை காணப்படுது, அழைத்த என்னை ஆண்டவர் அனுப்புகிறார், அவருடைய மகிமையை அறிவிக்கும்படி அனுப்புகிறார் என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தாவை செயல்பட உதவி செய்யுங்க. அநேக நேரங்களிலே கர்த்தாவை எப்படி சொல்வது, எப்படி வார்த்தைகளை அறிவிப்பது, எப்படி ஆண்டவருடைய கரத்திலே ஒரு பாத்திரமாக பயன்படுவது என்பதெல்லாம் அறியாதபடி ஆண்டவரே திணறிக் கொண்டிருக்கிறதான ஆண்டவரே நேரங்கள் உண்டு. ஆனால் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விருப்பத்தை காண்பிக்கும் பொழுது ஆண்டவரே நீர் காரியங்களை பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை வணைகிறவராக, எங்களுக்குள்ளே வார்த்தைகளை போடுகிறவராக, எங்களை பலப்படுத்துகிறவராக, உற்சாகப்படுத்துகிறவராக, ஞானத்தையும் வாக்கியும் தருகிறவராக, எவ்வண்ணமாய் பயன்படுத்த விரும்புகிறீரோ அப்படி பயன்படுத்தி மகிமைப்படுகிற தேவனாக காணப்படுகிறபடினாலே இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே நாங்கள் அனுப்பப்பட்டு போகும் பொழுது எங்களுடைய சுய மகிமையை நாங்கள் கர்த்தாவை சிந்திக்காதபடி, அதை தேடாதபடி அனுப்பினவருடைய மகிமையை அறிவிக்கிறவர்களாக, அனுப்பினவருடைய மகிமையை தேடுகிறவர்களாக நாங்கள் காணப்பட ஆண்டவர் தாமே எங்களுக்கு உதவி செய்வீராக. உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியர்களாக, வேலைக்காரர்களாக செயல்பட ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக எங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த உலகத்தின் இச்சைகளின் படியும் அந்த வேத புரட்டுகளிலே சிக்கினவர்களாகவும் காணப்படாதபடி வேத வசனங்களின்படி ஆண்டவரே நாங்கள் நடப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வீராக. கலப்பாய் பேசாமல் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தாவே வேதத்திலே ஆண்டவர் சொல்லி இருக்கிற வண்ணமாக கருத்தாய் பேச அநேகருடைய இருதயங்கள் திறக்கப்படத்தக்கதாக ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தைகள் அமையும்படியாய் உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மாதத்தில் பயன்படுத்துவீராக. எல்லாவற்றிற்கு மேலாக இதற்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும். எங்களுக்கு முன்பாய் காணப்படுகிறதான மாதத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து தருவீராக. தேவையான பாதுகாப்பை தருவீராக. எல்லா தயவும் உண்டாவதாக ஆண்டவரே. எல்லா விதத்திலும் உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு கிடைப்பதாக. எங்களுக்கு விரோதமாய் சத்துரு செய்கிறதான எல்லா சதி வேலைகளையும் அறிந்திருக்கிறதான கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை மறைத்து காப்பீராக. மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு எங்களை விலக்கி தப்புவிப்பீராக. அதன் மூலமாய் உண்டாகிறதான எல்லா சீரையும் உம்முடைய ஜனங்கள் பெற்று கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனத்தின் பாக்கியத்தை கர்த்தாவே அனுபவிக்க அனுக்கிரகம் செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you all.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.